ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் நமது தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடலானது திருப்பாடல் எண்பத்தி ஏழு. இந்த திருப்பாடலை யார் எழுதினார்கள் என்று நாம் பார்க்கிற பொழுது, இந்த திருப்பாடலானது கோராக்கியின் புகழ்பாடல் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கோராக்கியின் மற்றும் புதல்வர்கள் இவர்கள் யார் என்று சொன்னால், இவர்கள் லேவியர்கள், ஆலயத்தில் பாடல் பாடக்கூடிய அந்த குழுவை சார்ந்தவர்கள். இவர்கள் இயற்றி பாடின ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறதை பார்க்கிறோம். இந்த எண்பத்தி ஏழாவது திருப்பாடலானது முழுக்க முழுக்க இறைவனின் உறைவிடமாகிய சீயோன், அதாவது எருசலேம் நகரை பற்றி எருசலேம் நகரை பற்றி பாடுகிற ஒரு பாடலாக அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இதை முதல் வார்த்தையில நாம் இவ்வாறாக வாசிக்கிறோம். நகரின் அடித்தளம் திருமலைகளின் மீது அமைந்துள்ளது. இஸ்ராயலுடைய இறைவனான யாவே கடவுள் வெறுமனே அவர் இஸ்ராயலுக்கு மட்டுமான இறைவன் அல்ல, மாறாக உலக அனைத்திற்குமான இறைவனாக அவர் இருக்கிறார். அவர் உலகனைத்திற்குமாக இறைவனாக இருந்தாலும் கூட அவர் இந்த எருசலேம் மீது தனிப்பட்ட அன்பு வைத்திருக்கிற ஒரு இறைவனாக இருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இதற்கு நகரின் அடித்தளம் திருமலைகளின் மீது அமைந்துள்ளது. இந்த திருமலை என்பது எருசலேம் நகரை குறிக்கின்றது. இது அடித்தளம் என்ற வார்த்தை இங்கே பயன்படுத்துவதற்கான காரணம் என்னவென சொன்னால், இஸ்ராயல் மக்களுடைய இந்த உலகினுடைய மீட்புக்குரிய பல காரியங்கள், மீட்புக்குரிய பல காரியங்களின் அடித்தளங்கள் இந்த எருசலேம் நகரில் நடந்தேறி இருக்கிறது. எனவே நகரின் அடித்தளம் திருமலையின் மீது அமைந்துள்ளது என்று சொல்லி நாம் இந்த திருப்பாடலில் வாசிக்க கேட்கிறோம். தொடர்ந்து வாசிக்கிறோம். யாக்கோபின் உறைவிடங்கள் அனைத்தையும் விட ஆண்டவர் சீயோன் நகர வாயில்களை விரும்புகின்றார். இறைவன் இந்த இஸ்ராயல் தேசத்துல கலிலேயா பகுதி இருந்தது, யூதேயா பகுதி இருந்தது. இந்த ரெண்டு பகுதிகளிலும் ஏராளமான நகர்கள் இருந்தன, பெரிய பெரிய நகரங்கள் இருந்தன, வளமையான நகரங்கள் இருந்தன. ஆனால் இது எல்லா பகுதியையும் விட ஆண்டவர் பார்வையில் சிறந்த ஒரு பகுதியாக இறைவன் பார்ப்பது எருசலேம் நகரைத்தான். யாக்கோபின் நகர்கள் எல்லாவற்றையும் விட ஆண்டவர் இயேசு இந்த எருசலேம் நகரை மிக உயர்வாக பார்க்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது. அவர் சீயோன் நகர வாயில்களை விரும்புகின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சீயோன் நகரமானது, இந்த எருசலேம் நகரமானது இறைவனுடைய ஆலயம் அமைந்திருக்கிற இடம், இறைவன் உறைகின்ற இடம். இறைவனை தரிசிக்க விரும்புகிறவர்கள், இறைவனுடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் இந்த ஆலயத்தை நோக்கி வருகிறார்கள், அவர் இறைவனை பெற்றுக்கொள்கிறார்கள். எனவே இறைவன் உறைந்திருக்கிற இடமாக இந்த எருசலேம் இருப்பதால் இது எல்லா நகர்களை விட ஒரு சிறப்பான நகரமாக பார்க்கப்படுகின்றது. கடவுளின் நகரே, உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். இந்த எருசலேம் நகரில் நம்ம பார்க்கிற பொழுது மேன்மையான காரியங்கள் இந்த எருசலேம் நகரில் நடந்தேறியதை நாம் பார்க்க முடியும். மேன்மையான விசுவாசம் இந்த நகரில் கடைபிடிக்கப்பட்டது. மேன்மையான காரியங்கள் இந்த நகரில் கற்றுக் கொடுக்கப்பட்டது. மேன்மையான பலிகள் இந்த நகரில் செலுத்தப்பட்டன. மேன்மையான காரியங்களை பிறருக்கு அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள்.
மேன்மையான வழிபாடு இந்த எருசலேம் நகரில் நடந்தது. எனவே மேன்மையான காரியங்கள் நடைபெறுகின்ற ஒரு இடமாக இந்த எருசலேம் நகரம் இருந்தது. எனவே இது இறைவனுக்கு மிக மிக நெருக்கமான, இறைவனின் இதயத்திற்கு நெருக்கமான ஒரு நகராக இந்த நகரம் இருக்கிறது என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். இங்கேதான் எல்லோரும் பிறந்தனர், உன்னததாமே அதை நிலைநாட்டியுள்ளார் என்று சியோனை பற்றி சொல்லப்படும். ஒரு நகரம் பெருமைமிகு நகரமாக இருக்கும் என்று சொன்னால் நானும் அந்த நகரத்தை சார்ந்தவன் என்று சொல்லிக் கொள்வதில் பலரும் பெருமை கொள்வார்கள். அப்படித்தான் இங்கே இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிறார், இங்கேதான் எல்லோரும் பிறந்தனர், உன்னததாமே அதை நிலைநாட்டியுள்ளார் என்று சொல்லி. எல்லோருமே நானும் எருசலேம் நகரத்தை சார்ந்தவன், நானும் எருசலேமில் பிறந்தவன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்வார்கள் என்பதை இந்த வசனம் சுட்டி காட்டுகின்றது. தொடர்ந்து நம்ம வாசிக்கிறோம், மக்களினங்களின் பெயர்களை பதிவு செய்யும் போது இவர் இங்கேதான் பிறந்தார் என ஆண்டவர் எழுதுவார். ஆண்டவர் எழுதுவார். மக்களினங்களை ஆண்டவர் பதிவு செய்கிறார். இந்த வார்த்தையினுடைய பொருள் என்னவென்று சொன்னால், இது ஆன்மீக கண்ணோட்டத்தில் நாம் பார்க்கிற பொழுது யாரெல்லாம் எருசலேம் நகரில் பிறந்தார்களோ அவர்கள் மட்டும் எருசலேமுக்கு உரியவர்கள் அல்ல. மாறாக இறைவனால் தேர்ந்தெடுக்கப்படுகிற எல்லோருமே இந்த எருசலேம் இந்த எருசலேம் நகரத்திலே அவர்கள் பெயரும் பொறிக்கப்படும். யாரெல்லாம் இறைவனுக்கு பிரியமாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்கள் இந்த எருசலேம் நகரில் உறுப்பினர்களாக அவர்கள் இருப்பார்கள். இது வெறும் மண்ணக எருசலேமை மட்டும் சுட்டி காட்டுவதாக அல்ல, மாறாக விண்ணக எருசலேமையும் சுட்டி காட்டுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இறைவனால் தெரிந்து கொள்ளப்படுகிறவர்களுடைய பெயர்கள் அங்கு பொறிக்கப்படும் என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆடல் வல்லாருடன் பாடுவோருடன் சேர்ந்து எங் எங்கள் நலன்களின் ஊற்று உம்மிடமே உள்ளது, எல்லாரின் உறைவிடமும் உன்னிடமே உள்ளது என்பர். இந்த ஆடலும் வல்லாருடனும் பாடுவோர் என்ற இந்த வார்த்தை சொல்லாடல்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. மகிழ்வோடு எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றான இறைவனை இந்த எருசலேம் நகரிலே நான் புகழ்ந்து பாடுவேன் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். இந்த எருசலேம் நகரில் இறைவன் உறைந்திருக்கிறார். எனவே அந்த இறைவனை எல்லோரோடும் இணைந்து நான் புகழ்ந்து பாடுவேன் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். பிரியமானவர்களே, நாமும் இந்த நாளில் கூட இந்த திருப்பாடலை தியானிக்கிற பொழுது நாமும் இந்த இறைவனுடைய பிள்ளைகளாக இந்த விண்ணக எருசலேமில் நமது பெயரும் பொறிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இறைவனிடத்தில் மன்றாடுவோம், ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் உலகனைத்திற்கும் தெய்வமாக இருந்தாலும் எருசலேம் நகர் மீது மிகுந்த பற்று கொண்டவராய் அன்பு கொண்டவராய் நீர் இருக்கிறீர் என்பதை நாங்கள் இந்த திருப்பாடல் வழியாக அறிந்திருக்கிறோம். காரணம், இந்த எருசலேம் நகரில் நீர் குடிகொண்டிருக்கிறீர். அன்பு தெய்வமே, இதோ இதோ இந்த எருசலேம் நகரத்தை குறித்து நாங்கள் தியானிக்கிற பொழுது விண்ணக எருசலேமும் இதோ தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்குரிய ஒரு நகராக அது இருக்கிறது. யாரெல்லாம் உம்மால் தேர்ந்து கொள்ளப்படுகிறார்களோ அவர்கள் எல்லோரும் அந்த விண்ணக எருசலேமில் இடம்பெறுவார்கள் என்பதை நாங்கள் நம்புகிறோம். அன்பு தகப்பனே, நாங்களும் உமது அன்பிற்குரியவர்களாக மாற விண்ணக எருசலேமில் எங்கள் பெயர்களும் எழுதப்பட வேண்டும் என்று உமது கரங்களில் எங்களை முழுமையாய் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழிநடத்தும், ஆசிர்வதியும். இந்த ஜெபத்தை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.